இன்றைக்கி வந்து முடிவே முக்கியங்கிறதுல வந்து நம்ம ஒரு ஹதீதை பார்ப்போம். அதாவது வந்து ஒரு மனிதன் நர்பாக்கியசாலியா இல்லை துர்பாக்கியசாலியா அப்படிங்கிறது அவனோட இறுதி முடிவை பொறுத்து தான் அமையுது. அவனுக்கு நல்ல முடிவு ஏற்படுறது அப்படின்னா அவன் வந்து ஈமானுடன் மரணித்தாதான் அவனுக்கு வந்து நல்ல முடிவு, நர்பாக்கியசாலியாவான். அதே ஒரு கெட்ட நிலையில் வந்து அவன் மரணம் சம்பவிச்சிட்டானா அவனுக்கு வந்து ஒரு துர்பாக்கியசாலியாவான். எனவே முடிவு தான் ஒருத்தங்களை வந்து ஸ்வர்க்கத்துக்கு போக செல்லும், இல்லைன்னா நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஷீஷாங்கிற பெயர் கொண்ட ஒரு பாதிரியார் வந்து இருந்தார். அவர் மிகவும் அதிகமாக வணக்கம் புரியக்கூடியவராக இருந்திருக்காரு. அல்லாஹ் வந்து அவருக்கு ஒரு அற்புதம் வந்து கொடுத்துருக்கான். அதாவது காக்கா வலிப்பு, பைத்தியம் இது போன்ற நோயை வந்து அவர் கையால் தொட்டார்னா அந்த நோய் வந்து சரியாகிரும். அது போல் அவருக்கு வந்து ஒரு சக்தி இருக்குது. அந்த நாட்டோட அரசனோட மகளுக்கு வந்து கொஞ்சம் புத்தி சுவாதனம் இல்லாமல் போய்விட்டது. இதனை வந்து மக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பாதிரியார்கிட்ட போனீங்கன்னா அது எல்லாமே சரியாகும் அப்படின்னு. எனவே வந்து அந்த அரசரும் தன்னோட மகளை வந்து இந்த பாதிரியார்கிட்ட வந்து கொண்டு போய் விடுறாரு. கொண்டு போய் விட்டோன்னே கொண்டு போய் விட்டு போயிட்டாங்க. ஷைத்தான் வந்து பாதிரியார்கிட்ட போய், இந்த பொண்ணுக்கு தான் எந்த ஒரு உணர்ச்சியுமே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உன்னோட இதுக்கு யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் அந்த ஷைத்தானோட பேச்சை கேட்டு அந்த பொண்ணை வந்து மானவங்கப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறமேல் வந்து மறுபடியும் ஷைத்தான் வந்து சொல்கிறான், நீ இப்படி சொல்கிறியே, அந்த பொண்ணுக்கு ஏதாவது சின்ன உணர்ச்சி வந்துருச்சுன்னா உன்னை வந்து வெளிக்காட்டி கொடுத்துரும், அதனால வந்து உன்னை கொலை செய்யக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. எனவே அந்த பொண்ணை வந்து நீ கொலை செஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்கிறான். பாதிரியாரும் அதே பேச்சை கேட்டு அந்த பொண்ணை வந்து கொலை செஞ்சு தன்னோட வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து புதைச்சி வச்சிடுறாரு. அப்புறமே ஷைத்தான் வந்து வேறொரு பாதிரியார் மாதிரி ஒரு வேஷம் கொண்டு அந்த அரசர்கிட்ட போய், இந்த பாதிரியார் தான் உன்னோட மகளை வந்து மானவங்கப்படுத்தி கொலை செஞ்சு தன்னோட வீட்டுக்கு பக்கத்துலேயே புதைச்சி வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் வந்து சொல்லிடுறான். உடனே அந்த அரசரும் அதே போல் தன்னோட ஆள்களை அனுப்பிச்சு விசாரித்ததில் அந்த பொண்ணு எங்கன்னு கேட்டு அவர் இறந்து போயிட்டான்னு சொன்னோன்னே உடனே வந்து அந்த அரசரை வந்து தூக்கில் இடுறதுக்கு வந்து அந்த பாதிரியாரை வந்து அழைச்சிட்டு வந்து தூக்கு மேடைக்கு வரைக்கும் போயிட்டான். தூக்கு மேடைக்கு போனோன்னே மறுபடியும் ஷைத்தான் வந்து, நான் நினச்சா உன்னை காப்பாற்ற முடியும், நீ வந்து எனக்கு சஜிதா செய், நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதே போல் அந்த பாதிரியாரும் தன்னோட தலையை வந்து இப்படி சாய்ச்சி சஜிதா செஞ்சுறாரு. அதாவது கடைசி நேரத்தில் வந்து அவர் வந்து சிற்கில் வந்து சிக்கிக்கிறார். எனவே அந்த சமயம் அவர் வந்து அப்படி செஞ்சோடனே இப்லீஸ் வந்து ஓடிடுறான். அப்போனே அவங்கள வந்து தூக்கில் போட்டு மௌத்தா போயிடுறாரு. அவர் வந்து அவ்வளோ ஒரு வணக்கசாலியாக இருந்தாலும் அவரோட கடைசி முடிவில் வந்து அவர் வந்து இணை வைப்பாளராக மாறி நரகத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து போய் வர மாதிரி ஆயிடுச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, ஒருத்தவங்க முடிவு வந்து எப்படி வேணாலும் மாறலாம். அதுக்காக தான் நம்ம அதிகமாக வந்து அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கடைசி நேரத்தில் கூட வந்து நம்ம இல்மோட வந்து மரணிக்கணும் அப்படின்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.